வணக்கம், நான் தேவா. நாம் நினச்ச விஷயத்தை அடையிறதுக்கு செயல்கள், அதாவது உழைப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நம்மளோட சிந்தனை சரியாக இருக்கணுங்கிறதும் அவ்வளவு முக்கியம். நம்மளுடைய கடினமான உழைப்பு, செயல்கள் எல்லாமே நிறைய நேரத்தில் சரியான பலனை கொடுக்காம போகிறதுக்கு நம்மளுடைய சிந்தனைகள் தான் முக்கியமான காரணம். நாம் எது ஒன்று வேணும்னு நினச்சி அதை அடையணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அதை நாம் முழுமையாக, அதாவது ரொம்ப பரபரப்பாக அவசரத்தோட எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு ஒவ்வொரு நிமிஷமும் அதை பற்றி மட்டும் சிந்திச்சுக்கிட்டு தலை தெறிக்க ஓடி ஒரு போராட்டமான ஒரு பயணத்தை பண்ணி நம்ம அதை அடையவும் முடியும். அப்படி இல்லாமல் சந்தோஷமா, நிம்மதியா, நன்றி உணர்வோட, ஒரு விளையாட்டுத்தனத்தோட நல்ல பெரும் ஆனந்தத்தை அனுபவிச்சுக்கிட்டு அந்த பயணத்தின் மூலமா நாம நினைச்ச விஷயத்தையும் அடைய முடியும். ரெண்டு பாதையிலையும் நாம நினைச்ச விஷயத்த நம்மளால அடைய முடியும். ஆனா நல்லா சந்தோஷமா போற பயணத்துல தான் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு ரொம்ப எளிதா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நாம எல்லாருமே எல்லா விஷயமும் அடையணும்னு நினைக்கிறது எவ்வளோ தூரம் கவனம் செலுத்துகிறோமோ அதே அளவு ரொம்ப எளிதாக நடக்கணும் அப்படிங்கிறதுலையும் அதிக கவனம் செலுத்துகிறோம். அதை விரும்பவும் செய்கிறோம். அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக்கிறதுக்கு நாம் நம்மளுடைய சிந்தனையை எப்படி பயன்படுத்தலாம், எந்த மாதிரி நம்ம சிந்தனைகள் இருந்தால் நாம் நினச்ச நல்ல பலன்களை நம்ம அடைய முடியும். அதுக்கு தான் ரொம்ப எளிதான ஒரு பயிற்சி, ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சியை நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி 60 நிமிஷம், இன்னொரு 60 நிமிஷம், அதாவது 60க்கு 60. முதல் 60 நிமிஷம், அதாவது 1 மணி நேரம் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிற நோக்கத்தை நாம் முழுமையாக விதைக்க போகிறோம். ரெண்டாவது 60 நிமிஷம் அந்த நோக்கத்தை நம்மளை நோக்கி இருக்கக்கூடிய காந்தமாக மாறுறதுக்கு நாம் நல்ல உணர்வுகளை பற்றி சிந்திக்க போகிறோம். இந்த 2 மணி நேர பயிற்சியில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை விதைச்சாலும் சரி, அது கண்டிப்பாக உங்களுக்கு பலனை கொடுக்கும். நீங்கள் அதுக்குரிய நல்ல பலனை நிச்சயமாக அடைவீங்க. அதுலேயும் இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னா, நீங்கள் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கீங்க, கண்டிப்பாக ஒரு விஷயம் சீக்கிரம் நடந்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் உடனே இதை செஞ்சு பார்க்கணும். இந்த பயிற்சியை முழுமையாக செஞ்சு அதனால நல்ல பலன் அடைஞ்ச ஒருத்தருடைய வாழ்க்கை, அதாவது உண்மை சம்பவத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிட்டிருக்கோம். அந்த காணொலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். இன்னும் இந்த பயிற்சியோடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும், நீங்கள் அதை கேட்கலாம். ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. பல பேரோட வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்களை இது உருவாக்கியிருக்கு. நல்லது. இப்போ நாம் அந்த 2 மணி நேர பயிற்சியை 60 நிமிஷம், இன்னொரு 60 நிமிஷம் அந்த பயிற்சியை எப்படி செய்யறது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். முதல்ல நாம் செய்ய வேண்டிய விஷயம், நம்மளை யாருமே தொந்தரவு பண்ணாத ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கணும்.
இந்த பயிற்சியை நாம் எங்கேருந்து வேணும்னாலும் செய்யலாம். இருந்தாலும் இப்போ வீட்டில் நம்ம செய்யும்போது ஏற்கனவே அந்த இடத்துல நம்ம நிறைய சிந்தனைகளை சிந்திச்சு வச்சுருப்போம். அது சார்ந்த விஷயங்கள் அங்கேயே இருக்கும். நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை சிந்திக்கணும்னு போகும்போது நம்ம மைண்டு உடனே பழைய விஷயங்களுக்குள்ளே டைவர்ட் ஆகும், இல்லை பிரச்சனைகளுக்குள்ளே போய் நுழையும். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, பூங்கா மாதிரி பொதுவான இடங்கள், கொஞ்சம் யாரும் நம்மளை தொந்தரவு பண்ணாத கொஞ்சம் தொலைதூரத்தில் இருக்கிற மாதிரியான தனிமைக்குரிய இடங்களை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் நல்ல காற்றோட்டமான இடத்தை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம ஒரு வேளை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கோம், மனசு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு டல்னஸில் இருக்கும்போது நல்ல காற்று நம்மளை நல்லா ஹீல் பண்ணும். அந்த ஹீலிங் நடக்கும்போது நமக்குள்ள ஒரு நல்ல உணர்வை நம்மளால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். அந்த உணர்வோடு சேர்ந்து நம்மளுடைய விஷயங்களையும் நாம் வந்து தெளிவாக விதைக்கும் போது அது ரொம்ப எளிதாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நல்லது. இப்போ ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நாம் பயிற்சியை ஆரம்பிக்கலாம். நல்லா நேராக நிமிர்ந்து உட்காந்துருந்தீங்க அப்படின்னா கவனம் நமக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தேர்ந்தெடுங்க. இப்போ உடனே என்ன நடக்கணும், அது லாங் டைமாக இருந்தாலும் சரி ஷார்ட் டைமாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசு இது உடனே நடந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு விஷயத்தை கேட்கும். ரொம்ப ஆசைப்படலாம், இல்லை சூழ்நிலை சார்ந்து நமக்கு ஒரு விஷயம் டக்குன்னு நடக்கணுன்ற மாதிரியான அமைப்பு இருக்கலாம். அந்த விஷயத்தை தேர்ந்தெடுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுத்த விஷயத்தை தெளிவாக உங்கள் மனசில் ஒரு முறை சொல்லிக்கோங்க. தேவைப்பட்டால் 2-3 முறை கூட தெளிவாக உங்களுக்குள்ள உறக்க சொல்லிக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு கமிட்மெண்ட் பற்றி நான் இப்போது ஒரு இலக்கு வைக்கிறேன் அப்படின்னா, 2 நாளில் எனக்கு ஒரு 10 லட்சம் வேணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணுறேன், எனக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறதுக்கு. அப்போது நான் இப்போ இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு 2 நாளில் 10 லட்சம் வேணும். இதை வேணும்னே நீங்கள் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த வேணுங்கிறது 1 மணி நேரம் கழித்து அது முழுமையாக ப்ரெசண்ட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும் நம்மளுடைய சரியான சிந்தனை முறையினால். அதனால் இப்போதைக்கு எனக்கு 2 நாளில் 10 லட்சம் வேணும், எனக்கு 2 நாளில் 10 லட்சம் வேணும், எனக்கு 2 நாளில் 10 லட்சம் வேணும். இதை உங்களுக்குள்ள நீங்கள் உறக்க சொல்லும்போது ஒட்டுமொத்த கவனமும் இந்த எண்ணத்துக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். இதுதான் முதல் படி. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும். இது எளிதாக நடந்தா எப்படி இருக்கும்? முதல்ல எளிதாக நடந்தா நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம், ஒரு பயம் வர்றது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரும். ஆனால் அதை பொருட்படுத்தாதீங்க. ஏன்னா இது வரைக்கும் நடக்காமல் இருக்கிற பல விஷயங்கள் வாழ்க்கையில் புதுசாக நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒருவேளை இது வரைக்கும் கஷ்டம்னு பெரிய விஷயம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயம் எனக்கு ரொம்ப எளிதாக நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்குள்ள கேளுங்க. அப்போது 10 லட்சம் அப்படிங்கிறது 2 நாள் அப்படிங்கிறத விட ரொம்ப எளிதாக எனக்கு ஒரே நாளில் கிடைச்சிருச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? என்னோட கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு இந்தாங்க இந்தாங்கன்னு எல்லாருக்குமே செட்டில் பண்ணிவிட்டு, அதுவும் செட்டில் பண்ணும்போது ஒரு நிம்மதி இருக்கும் பாருங்கள், ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். எல்லாரும் முன்னாடியும் அந்த ஒரு கம்பீரத்தோட நான் சொன்னேன், சொன்ன மாதிரி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நான் அதை செய்யும்போது அது உண்மையிலேயே பிரமாதமாக இருக்கும். நாம் கேட்டது எளிதாக நடந்ததுக்கப்புறம் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி பேமெண்ட் எல்லாம் செட்டில் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தா, நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்ட போய் நிம்மதியாக இதை பகிர்ந்துக்குவேன். ரொம்ப சந்தோஷமாக நான் இதை பகிர்ந்துக்குவேன். அவங்களோட முகத்துலேயும் தெரிகிற அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நான் பார்ப்பேன். அப்போ எனக்கு அதில் வந்து ஒரு சில நல்ல உணர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நெருக்கமான உண்மையான நட்பு வட்டாரத்தில் இந்த விஷயங்களை பற்றி நான் பேசுவேன். அப்போ என் மனசில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அவங்க எனக்காக சந்தோஷப்படுறதும் அந்த நிம்மதி அவங்க அனுபவிக்கிறத பார்க்கும்போது, பரவாயில்ல, பிரபஞ்சம் நமக்கு எப்பவுமே உதவி செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிற அந்த உணர்வு நமக்கு கிடைக்க தொடங்கும். முதல்ல என்ன வேணும் அப்படிங்கிறத தெளிவாக மனசுக்குள்ளே கேட்குறோம். அப்படிப்பட்ட விஷயம் எளிதாக நடந்தால் நாம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறோம். அது நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சுற்றி இருக்கிறவங்க கூட நாம் எப்படி அந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நாம் யோசிக்கிறோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும். அடுத்த செயலையோ அடுத்த நோக்கத்தையோ நோக்கி போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி நாம் கொஞ்சம் யோசிக்கலாம். ஏன்னா எங்கேயாவது நிம்மதியாக போய் ஒரு காஃபி சாப்பிட்றது, இல்லை நண்பர்களோட உட்காந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு அரட்டை அடிக்கிறது, இல்லை குடும்பத்தோட சந்தோஷமாக ஏதாவது ஒரு டின்னர் சாப்பிட்றது, இந்த மாதிரியான சில விஷயங்களை நாம் பண்ணுவோம். அதை பற்றி நாம் சிந்திக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை கூட இந்த ஒரு நல்ல விஷயத்தை பிரபஞ்சம் நமக்காக செஞ்சு கொடுத்ததுக்காக நன்றியை வெளிப்படுத்துகிற விதமாக நாம் இதை பண்ணலாம். இதை பற்றி நாம் என்ன செய்வோம், அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு 10 லட்சம் வந்துருச்சு, நான் வந்து பேமெண்ட் எல்லாம் பண்ணிட்டேன், குடும்பத்தோடு பகிர்ந்துட்டேன், எல்லாருக்கும் சந்தோஷமாக சில விஷயங்கள் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, உணவு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு 10 பேருக்கோ இல்லை ஒரு 20 பேருக்கோ இல்லை ஒரு 50 பேருக்கோ ஒரு உணவு வாங்கி கொடுத்து இந்த விஷயத்தை பிரபஞ்சம் நமக்கு செஞ்சதுக்காக நன்றியை வெளிப்படுத்துகிற விதமாக நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஸோ அந்த விஷயத்தை நான் பண்ணுவேன். அந்த விஷயங்களை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின சிந்தனை எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த நன்றிக்குரிய விஷயங்களை வெளிப்படுத்துகிற ஏதாவது ஒரு நிகழ்வை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய மனசு ஆட்டோமேட்டிக்காக அடுத்து நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நோக்கி போக ஆரம்பிச்சிரும். நமக்கு தெரியும், இந்த ஒரு விஷயம் எளிதாக நடந்ததுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் சில தேவைகள் அடுத்திருக்கும், இல்லை நம்மளுடைய ஆசைகள் அடுத்திருக்கும். அதை நாம் எப்படி செய்யலாம், அது நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன சிந்தனையை நாம் கொண்டு வரலாம். ஏன் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சு நம்ம அடுத்த சிந்தனையை நோக்கி போகும்போது தான் ஒரு சிந்தனை முழுமையே அடையுது. அதனால தான் நாம் எந்த விஷயத்தையும் சேர்த்து சிந்தனை பண்ணுறோம். இந்த சிந்தனை ஒரு சர்க்கிள் மாதிரி, என்ன வேணுங்கிறதுல ஆரம்பித்து இது நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயங்களை சிந்திச்சு அதுக்கப்புறம் நாம் என்ன செய்வோம் அப்படிங்கிற வரைக்கும் போகும்போது இது ஒரு சர்க்கிள் மாதிரி. இதை சிந்திச்சு முடிக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு 15 நிமிஷம் ஆகலாம், இல்லை ஒரு 20 நிமிஷம் ஆகலாம், இல்லை ஒரு சிலருக்கு 1 மணி நேரம் முழுமையாக கூட எடுத்துக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது அந்த அந்த விஷயங்களை பொறுத்து அது அமையும். உங்களுக்கு ஒரு 15-20 நிமிஷத்தில் இது வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இந்த சிந்தனையை தொடங்குங்க. இந்த சிந்தனையில் நம்ம இப்போ கூடுதலாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ நமக்கு வேணுங்கிறது வேணும் தான், அதில் வந்து நம்ம எந்த மாற்றமும் பண்ண போகிறதில்ல. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயம் எளிதாக நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சோம் இல்லையா, அதில் இன்னும் சில டீட்டெயிலான விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். இப்போ நான் பேமெண்ட் பண்ணுறேன் ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்னா, நான் எங்கே போய் எப்படி பேமெண்ட் பண்ணுறேன், அதாவது நான் வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக பண்ணுறேனா, இல்லை அவங்கக்கிட்ட நேராக பார்த்து அந்த விஷயத்த செய்கிறேனா, அந்த நேரத்தில் நான் என்ன மாதிரியான உடை உடுத்திருக்கேன், அவங்க எந்த மாதிரி உடை உடுத்திருக்காங்க, நாங்கள் எந்த இடத்துல இருக்கோம், அவங்க எப்படி உட்காந்துருக்காங்க, நான் எப்படி உட்காந்துருக்கேன், அதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நாங்கள் பேசுகிறோம், இந்த மாதிரி எது வந்து முக்கியமானதோ அதை தாண்டி சுற்றி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நாம் இப்போ அடுத்த சுத்து நம்ம சிந்திக்கும் போது கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிக்கணும். இது என்ன செய்யும் அப்படின்னா, நாமளை இன்னும் அதிகமாக அதுக்குள்ள கவனத்தை கொண்டு போகும். அது வந்து நம்ம மனசுக்குள்ள ஒரு படைப்பாக உருவெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி இது எளிதாக முடிஞ்சு எல்லா பேமெண்ட்டும் செட்டில் பண்ணதுக்கப்புறம் நான் முதல் முதல்ல வீட்டில் போய் வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நான் அதை எப்படி ஷேர் பண்ணேன், அந்த விஷயத்தை கேட்டோன்னே அவங்க வேலைகள் பார்த்துட்டு இருந்தவங்க எப்படி வந்து கவனிச்சாங்க, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயிலாக ஒரு காட்சிப்படுத்துதல் மாதிரி நாம் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க பார்க்கணும்.
அதுக்கப்புறம் அந்த நன்றி உணர்வு வெளிப்படுத்தக்கூடிய அந்த மக்களுக்கு உணவு தானம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பற்றி யோசிக்கும்போது, அந்த விஷயங்களை உண்மையிலே கையிலிருந்து கொடுக்கும்போது அவங்க சந்தோஷத்தை பார்க்கும்போது அந்த மாதிரியான சில விஷயங்களை நாம் கொஞ்சம் மனசில் சிந்தனை பண்ணிக்கலாம். அதாவது முதல்ல நாம் வெறும் சிந்தனையாக வச்சுருந்தோம். இப்போ சிந்தனையோட கூடுதலாக சில காட்சிகளை பார்த்து அந்த காட்சிகளுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நாம் கூடுதலாக சிந்தனை பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது சுற்றுல நடக்கும். மூணாவது சுற்றுல நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் சிந்திக்கணும். மூணாவது முறையாக நாம் இதை சிந்திக்கும் போது நமக்கு என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன இருக்குங்கிற காட்சிப்படுத்துதலோடு சேர்த்து இதில் நன்றிக்குரிய விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் கொஞ்சம் யோசிக்கணும். என்னதான் கமிட்மெண்ட் கொடுத்தவங்க ஒரு நெருக்கடியான சூழலை ஏற்படுத்தினாலும் அவங்க ஆரம்ப கட்டத்தில் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு உதவுறதுக்கு தான் அந்த கடனை நமக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ அதனால நமக்கு நன்மையும் கண்டிப்பாக நடந்திருக்கும். நான் அதை பற்றி கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்ப்பேன். அதே மாதிரி இப்போ இந்த பணம் எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது தெரியலைன்னாலும் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த மக்களை பற்றியும் சூழல்களை பற்றியும் ஒரு நிமிஷம் மனசார நன்றின்னு சொல்லுவேன். அதோட கண்டிப்பாக பிரபஞ்சத்தை நினச்சும் மனசார ஒரு நன்றியை சொல்லுவேன். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுடைய விஷயங்களை பகிர்ந்துக்கும் போது அவங்க நமக்காக சந்தோஷப்படுற அந்த சந்தோஷத்தை பார்த்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்கங்கிறத நினச்சி நாம் முழுமையாக அந்த நன்றியை வெளிப்படுத்தலாம். அதே மாதிரி அந்த நன்றிக்குரிய விஷயங்களை வெளிப்படுத்துகிற விதமாக நாம் சில செயல்கள் வெளியில் செய்ய போகும்போது அங்கே மக்கள் நம்மளோட நன்றியை வாங்கிக்கிறதுக்குன்னு மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு உண்மையிலே நாம் ஒரு நன்றியை செலுத்த வேண்டியதும் அவசியம். நாம் அதையுமே தெளிவாக மனசார ஒரு நன்றியை வெளிப்படுத்திடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு விஷயங்களை நாம் செய்யும் போதும் நம்ம மக்கள்கிட்டையும் சூழ்நிலைகள்கிட்டையும் முக்கியமாக இது எல்லாத்தையும் செய்யும்போது பிரபஞ்சத்துக்கிட்டையும் ஒரு முறை மனசார நன்றியை செலுத்தும் போது நமக்கு ஒரு 3 முறை நாம் ஒரே விஷயத்தை ரொம்ப தெள்ள தெளிவாக உருவாக்குற ஒரு மனநிலைமைக்கு வந்துடுவோம். சரியாக இதுக்கு 1 மணி நேரம்ங்கிறது போதுமானதாக இருக்கும். இந்த 1 மணி நேர சிந்தனை தூண்டல்களில் நமக்கு என்ன வேணுங்கிறது, அதாவது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற அந்த பயம் பதட்டத்திலிருந்து நம்மளுடைய கவனம் முழுமையாக என்ன வேணும், அதனால என்ன மாதிரியான சந்தோஷம் கிடைக்கும், அதனால் நம்ம எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படிங்கிறத பற்றின கவனத்துக்கு முழுமையாக திரும்பிடும். இதுதான் நோக்கம் தெளிவாக இருக்கிறதுக்கான அறிகுறி. இதுக்கப்புறம் நாம் ஒரு 10 நிமிஷம் ஒரு இடைவெளியை விட்டு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக அந்த காற்றை அனுபவிச்சுட்டு அமைதியாக உட்கார்ந்துருக்கலாம்.
நம்மளோட இந்த சிந்தனையே நல்ல ஒரு உணர்வை கொடுத்திருந்தாலும், நல்ல ஒரு ஃபோக்கஸை கொடுத்திருந்தாலும் நமக்கு இன்னும் நிறைய எனர்ஜி வேணும். நல்ல உணர்வுகள் தான் நமக்கு அதை தர முடியும். அதே மாதிரி நிறைய நேரங்களில் நமக்கு இப்போது பண விஷயம் இருக்குது அப்படின்னா, பண விஷயத்தில் நமக்கு நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். பணம் சார்ந்து ஏதாவது ஒரு தவறான எண்ணங்களையோ புரிதல்களையோ நாம் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த ரெண்டு விதமான விஷயத்தையும், ஒன்று எனர்ஜி வேணும், அதுக்கு நல்ல உணர்வுகளை நாம் கொண்டு வர முயற்சி பண்ணுறோம். ரெண்டாவது, நமக்குள்ள நம்மளை அறியாமல் நாம் என்ன கேட்குறோமோ அது சார்ந்து நமக்கு இருக்கிற எதிர்மறையான கண்ணோட்டங்களை உடைக்கிறதுக்கும் நாம் இப்போ பண்ண போகிற, அதாவது ரெண்டாவது 60 நிமிஷம் நாம் பண்ண போகிற இந்த பயிற்சி நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது நாம் எப்பவும் பண்ணக்கூடிய ஒரு நன்றி உணர்வு பயிற்சி மாதிரி இருந்தாலும் இதில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் எதை கேட்குறீங்கிறத நமக்கு ஏற்கனவே தெளிவாக தெரியும். இப்போ நான் உதாரணத்துக்கு எடுத்தது பணம், ஃபினான்சியல் அப்படிங்கிறது. அதனால நான் நன்றி சொல்லக்கூடிய 1 மணி நேரமும் நான் நன்றி செலுத்த போகிற விஷயம் பணம் சார்ந்ததாக மட்டுமே இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாம் எதை கேட்குறோமோ அது சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா கட்டுப்பாடுகளும், அதாவது லிமிட்டேஷன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உடைஞ்சு அந்த பணம் சார்ந்து நான் ஒரு நல்ல உணர்வுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போது நோக்கமும் எனர்ஜியும் சேரும்போது நமக்கு தேவையான விஷயம் உருவாகிறதுங்கிறது ரொம்ப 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 சுலபம். இப்போது இந்த ரெண்டாவது 60 நிமிஷத்துக்குரிய பயிற்சியை தொடங்கும்போது கண்களை மூடி அமைதியாக உங்களுடைய சின்ன வயசுலேருந்து பணம்ங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சது அப்படின்னு நாம் சிந்திக்க தொடங்கணும். முதல் முதல்ல நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்கள், அது எல்லாத்துக்கும் பணம் தான் காரணம். அதில் நம்ம என்னென்ன மாதிரியான சந்தோஷங்களை அனுபவித்தோம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் உங்கள் மனக்கண்லேயே நீங்கள் ரன் பண்ணி பார்க்கலாம். எல்லா விஷயத்தையும் மறுபடியும் முழுசாக ஒரு தடவை போய் மனசார அனுபவிச்சுட்டு வரலாம். அப்போ தான் அந்த ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சின்ன வயசில் நம்மளுடைய உறவுகள், அதாவது மாமா, அத்தை இந்த மாதிரி யாராவது வீட்டுக்கு வரும்போது நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விளையாட்டு பொருளை வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை நாம் பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கும், பயங்கர சந்தோஷமாக இருக்கும். அந்த வயசில் நமக்கு அது அப்படி தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த பொருள் நமக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அதுக்கு காரணம் பின்னாடி இருக்கிற அந்த பணமும் அப்படிங்கிறத நாம் அப்போ உணர்றதில்ல. ஆனால் இப்போ நம்மளால் அதை உணர முடியும். அப்போது இந்த சந்தோஷத்துக்கு ஒரு பங்கா பணமும் இருந்திருக்கு. அதுவும் நாம் செய்யாமல் இன்னொருத்தர் மூலமாக நமக்கு நம்மளுடைய விருப்பம் நிறைவேறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த விஷயங்கள் பணத்தை பற்றின நல்ல ஒரு உணர்வை நமக்கு உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இது மாதிரி நமக்கு கிடைச்ச சிறந்த உதவி, பண உதவிகளை பற்றி நாம் நினைக்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்ச சில விஷயங்களை பற்றி நினைக்கலாம். அதுக்கு பின்னாடி பணம்ங்கிறது எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தது அப்படிங்கிறத பற்றி நாம் யோசிக்கலாம். இந்த 1 மணி நேரமும் நல்ல ரிலாக்ஸாக இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் மெதுவாக அதுக்குள்ளே போய் அப்போ என்ன நடந்தது, அங்கே நாம் எங்கே இருந்தோம், அது எப்படி பார்த்தோம், முத முதல்ல அது நம்ம கைக்கு வரும்போது நமக்கு என்ன மாதிரி சந்தோஷத்தை அது கொடுத்துச்சு, இது எல்லாத்தையும் இன்னும் சொல்லப்போனால் சுருக்கமாக மறுபடியும் போய் ஒரு தடவை அதை நாம் வாழ்ந்துட்டு வந்த மாதிரி தான். இந்த மாதிரி 1 மணி நேரம் நீங்கள் தொடர்ந்து எந்த விஷயத்தை கேட்டீங்களோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏற்கனவே நடந்த நல்ல விஷயங்களை 1 மணி நேரம் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை பண்ணணும். இதை நீங்கள் 1 மணி நேரம் கண்ணை மூடி முழுமையாக அனுபவித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வேலை முடிஞ்சது. உங்கள் மனசு சரியான பாதைக்கு, சிந்தனை பாதைக்கும் சரி உணர்வு பாதைக்கும் சரி கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுதோ இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் உண்மையிலேயே நம்பிக்கையோடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த 2 மணி நேர பயிற்சியை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு நிம்மதியை உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பயிற்சியை ரொம்ப சரியாக செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இதை நீங்கள் வெறுமனே செஞ்சு பாருங்கள். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக கூட நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். முக்கியமாக இக்கட்டான சூழல்களில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பேருதவி பண்ணும். அதோடு நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ஆசையை நினச்சாலும் அதை உங்களால் அடையிறதுக்கு இந்த 2 மணி நேர பயிற்சிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இது ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதுலேயும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது இது பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட இதை பகிர்ந்துக்கங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது வார்த்தைகளுடைய மிகைகளுக்காக இதை சொல்லலை. ஏன்னா உண்மையிலேயே அனுபவபூர்ணமாக இது நிறைய பேருக்கு வேலை செஞ்சுருக்கிறதுனால கண்டிப்பாக இது உங்களுக்கும் அற்புதமான மாற்றத்தை தரும். முயற்சி பண்ணி பாருங்க. இந்த 60க்கு 60 பயிற்சி செஞ்ச இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்கள் அடுத்தடுத்த காணொளிகளில் வெளியாகும். அதையும் பாருங்க. அது எந்த அளவுக்கு அற்புதங்களை நடத்தியிருக்குங்கிறத நம்மளால் கண்டிப்பாக உணர்ந்துக்க முடியும். பிரபஞ்சத்தோட இணைஞ்சு ஒரு அற்புதமான வாழ்க்கையை உருவாக்கிப்போம். அந்த முழு நம்பிக்கையோட உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் கோடி.